போட்டீங்க நம்மளோட நம்மளோட தரனே சார் ஆச ஆர்டர் பண்ணிக்கوا வித் டாக் சக்கற கலல நம்ம போறோம் சக்கற கலல நம்ம போறோம் சமாஸ்லங்கா பண்ண நான் நான் அதலாம் பண்ணவா லே லே சார் हां ละకేดิ தரின் காது ஆ வந்து நான் சரி చేస్తాను நான் மொத்தம் அصل ஃபுல்லா மீரு பொद्दीन மீன் டேட் பண்ணி சேல அது

లేదు మా దొర ఛానల్ మా దొర ఛానల్ డెవలప్ చేద్దామని కొంతమంది ఊరీలు ఊడతాయిగా బొండాలు చూసినా గానీ ఇడ్లీ చూసినా గానీ అది ఆ ఊరి కోసమైనా లైక్ కొడతారు కదా